tamannah ஒரு காலத்தில் சினிமாவில் கோலாச்சி இருந்த நிலையில் சில காரணங்களினால் அக்கட தேசம் சென்று விட்டார். அங்கும் அவருக்கு சரியாக மார்க்கெட் கிடைக்காததால் வாய்ப்பு கிடைக்கும் படங்களில் நடித்து வந்தார். மீண்டும் தமன்னாவை தமிழ் சினிமாவில் ட்ரெண்ட் ஆக்கியது இயக்குனர் nelson தான். jailer படத்தில் tamannah சிறு கதாபாத்திரத்தில் நடித்தாலும் காவாலா பாடல் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானது. அதில் அவர் போட்ட குத்தாட்டம் ஷார்ட்ஸ் வீடியோவாக ட்ரெண்டானது. ஆனால் ஐட்டம் நடிகை என்ற பெயர் தமன்னாவை தொற்றிக்கொண்டது. காரணம், jailer படத்தில் இடம்பெற்ற பாடலிலும் கவர்ச்சி நடனம் ஆடியிருந்தார். அதோடு பாலிவுட்டில் அவர் நடித்த லாஸ்ட் ஸ்டோரிஸில் முகம் சுளிக்கும் காட்சிகள் இடம்பெற்றிருந்தது. ஹோம்லி கதாபாத்திரங்களில் நடித்த தமன்னாவா இது என பலரும் வியப்பில் ஆழ்ந்திருந்தனர். இந்த சூழலில் இப்பொழுது aranmani 4 படத்தில் tamannah நடித்திருக்கிறார். இந்த படத்தின் போஸ்டரிலும் tamannah கிளாமர் உடையில் தான் இருந்தார். ஆனால் ஒரு பாடலுக்கு மட்டுமே rashikhanna மற்றும் tamannah இருவரும் கவர்ச்சி நடனம் ஆடியிருந்தனர். மேலும் tamannah மீது முத்திரை குத்தப்பட்ட ஐட்டம் நடிகை என்ற பெயரை sundarc தவிடு பொடியாக்கிவிட்டார். aranmani 4 மாபெரும் வெற்றி அடைவதற்கு தமன்னாவும் ஒரு முக்கிய காரணம். இந்த படத்திற்காக அவருக்கு 4 முதல் 5 கோடி வரை சம்பளம் கொடுக்கப்பட்டிருந்தது. இதனால் இப்பொழுது தமன்னாவின் மார்க்கெட் தமிழ் சினிமாவில் மீண்டும் உயர்ந்திருக்கிறது. மீண்டும் பழையபடி பெரிய நடிகர்களின் படங்களில் தமன்னாவுக்கு வாய்ப்பு வருகிறதாம். அதை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் விட்ட இடத்தை tamannah பிடிக்கலாம் என அவரது ரசிகர்கள் கூறி வருகின்றனர். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.